எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சூரா ஜும்மாவில் உள்ள இந்த வசனத்தை நாம் தினசரி தொழுதுவிட்டு ஓதி வந்தால் பணத்தில் உணவில் பர்க்கத் ஏற்படும். எந்த ஆபத்தும் இருந்தாலும் நீங்கிவிடும். துன்பம், கவலை, நோய் அனைத்தும் நீங்கும். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸலாம். ஜாலிகா ஃபஸலுல்லாஹி யூதீஹி மையஷாவு வல்லாஹு ஸுல் ஃபஸலில் அஸீம். இந்த திக்கிரின் அர்த்தம்: எல்லாம் அல்லாஹ்வுடைய அருளாகும். அவன் விரும்பியவருக்கே அதனை கொடுக்கிறான். அல்லாஹ் மகத்தான அருளுடையவன் என்று இந்த திக்கிரின் பொருள். வெள்ளிக்கிழமை தொழுது முடித்துவிட்டு நாம் ஜும்மா சூரா ஓதி வந்தால் மிகவும் நல்லது. நாம் எல்லோரும் தினந்தோறும் இந்த வசனத்தை திக்கிராக ஓதி வந்தாலும் மிகவும் உணவில் பணத்தில் பர்க்கத் ஏற்படும். அனைத்து ஆபத்துகளும் நீங்கும். மிகவும் சக்தியுள்ள வசனம் இது. நம் அனைத்து தேவைகளும் நிறைவேறவும் இதை ஓதி வரலாம். அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து இந்த திக்கிரை அதிகமாக ஓதி வரவும். யா அல்லாஹ், நம் எல்லோருடைய பாவங்களை மன்னிப்பாயாக. நம் எல்லோருடைய அனைத்து தேவைகளும் உடனடியாக நிறைவேற்றுவாயாக. நரக நெருப்பை விட்டு பாதுகாப்பாயாக. ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்னும் உயர்வான சொர்க்கம் தருவாயாக. இம்மையிலும் மறுமையிலும் நல்வாழ்வு வாழ அருள் புரிவாயாக. ஆமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் வாலிஹி வஸ்ஸாபிஹி அஜ்மயின். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன். இது அல்லாஹ்வின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் மிக பெரியவன்.